வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் என்ன பார்க்க போறோம்னா, ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய 63 நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் 8ஐயும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கே காணலாம். ஆயினேன் ஆழ்வானுக்கு அன்றே பெறற்கரியன் ஆயினேன் அஃதன்றே ஆமாறு தூய புனல்கங்கை ஏற்றானோர் பொன்வரையே போல்வான் அனல்கங்கை ஏற்றான் அருள். இதன் பொருள் என்ன தெரியுமா? இறைவனுக்கு நான் ஆளானது பெறுவதற்கு அரிய பேராகும். இந்த பேற்றை அளித்தது பொன்மலை போன்ற உடலையும் தலையில் கங்கையையும் கையில் அனலையும் தாங்கிய இறைவனின் அருளாகும் என்று சொல்லுகின்றார் காரைக்கால் அம்மையார்.